வணக்கம். நம்ம இந்த காணொலியில பிரமிடுகள் எப்படி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி காலங்காலமே எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. அந்த சந்தேகத்திற்கான விடையை ஆராய்ச்சியாளர்கள் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது பிரமிடு இருக்கக்கூடிய கல் ஒவ்வொன்றும் 10 டன் வெயிட் உள்ள கல். இந்த கல்லை எப்படி இவ்வளவு தூரத்துல இருந்து கொண்டு வந்து இங்க பிரமிடை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குள்ளேயுமே எழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல இந்த பிரமிடுங்கிற அமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்லறை தோட்டம் தான் இந்த பிரமிடோட அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு இந்த இதை அமைச்சிருக்காங்க அப்படின்னா, அங்க சாகக்கூடிய அரசர்கள் மிக விலை உயர்ந்த ஆபரணங்களோட உள்ள அடக்கம் பண்ணிடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய முக்கிய முக்கிய பிரமுகர்களையும் என்ன பண்றாங்க, அந்த பிரமிடுக்குள்ள வந்து அடக்கம் பண்ணுவாங்க. அப்படி அடக்கம் பண்ணினாலுமே ஒரு காலகட்டத்துல அவங்க திரும்பி வருவாங்க, மீண்டும் வருவாங்க அப்படின்றதுக்காக அவங்க பயன்படுத்தின ஆடைகள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, அந்த பிரமிடுக்கு உள்ள வச்சு அதை புதைக்கிறாங்க. காலப்போக்கில் அவங்க திரும்பி வந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு விதமான ஆதாரமும் இல்லை. இந்த மம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா பதப்படுத்தும் விதமாக தான் அந்த உடலை கொண்டு போய் அங்கே வைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது கூர்மையா இருக்கு அப்படின்னு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எகிப்தியர்கள் வந்து சூரியனை தான் கடவுளா வணங்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அந்த கடவுள்கிட்ட அவங்க போகணும், மறுபடியும் திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உடலமைப்பை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி பிரமிடெல்லாம் செஞ்சு உள்ள அந்த அரசர்கள் உள்ள வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரமிடுகளுக்கு உள்ள திருடர்கள் புகுந்து நிறைய நகைகளை திருடியதும் இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பிரமிடுகளை பத்தின மர்மங்கள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இந்த பிரமிடுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த இதுகெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேயா மாதிரி அந்த இடத்துல தான் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஏலியன்கள் தான் கொண்டு வந்து கட்டியிருப்பாங்க. நம்ம எப்படி தஞ்சை பெரிய கோயில் வந்து அது இருக்கக்கூடிய பெரிய பெரிய கற்கள்லாம் சுத்தி வட்டாரத்துல எங்கேயுமே இல்லை அப்படிங்கறதுனால கிட்டத்தட்ட 85 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தா அதை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வியந்து பாக்குறோம் இல்லையா. அந்த மாதிரி இந்த பிரமிடை சுற்றியுமே எந்த மாதிரியான கற்கள் எதுவுமே கிடையாது. அதை இப்ப இதை எங்க இருந்து இவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியலையே அப்படின்னு சொல்லிதான் பிரமிடை உலக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே வியந்து வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பிரமிடு எப்படி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு முடிவுக்கு ஆராய்ச்சியாளர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. என்ன உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நைல் நதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதியிலிருந்து கிளை நதி ஒண்ணு கிளம்பி எகிப்து வழியா அந்த பிரமிடுக்கு பக்கத்துல ஓடி இருக்கு. இதோட தடயத்தை எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்றாங்க, ரேடார் கருவி மூலமாகவும் மண்ணில ஊடுருவி செல்லக்கூடிய சில கருவிகள் மூலமாகவும் இவங்க என்ன பண்றாங்க, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த கருவிக்கு பேரு கண்டுபிடிச்சவங்க பேரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சாலும் அதோட உச்சரிப்புகள்லாம் கொஞ்சம் கடினமா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த உச்சரிப்புகளை நம்ம தவிர்த்துட்டு தான் மேலோட்டமா என்ன விஷயம் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் புரியும்படியா சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்றாங்க, இப்படி ஒரு நதி வந்து கிளை நதி, நைல் நதியிலேருந்து ஒரு கிளை நதி வந்து தான் எகிப்து அந்த பிரமிடு பக்கமா வந்திருக்கு. இதை பயன்படுத்தி தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மிக பிரம்மாண்டமான கற்களை கொண்டு வந்து பிரமிடை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்ப ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சதுல இந்த விஷயம் தான் தெரிய வருது. அப்ப இந்த நதி இருந்ததுக்கான தடயமே இது வரைக்கும் இல்லையே, இப்ப எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத எல்லா மக்களுமே கேட்டுட்டு இருக்காங்க. இப்பயுமே இந்த நதி இருக்கக்கூடிய அந்த தடயமானது மேலோட்டமா பாத்தீங்கன்னா கிடையாது. இவங்க சேட்டலைட் மேப் மூலமாகவும் சேட்டலைட் மூலமாகவும் சில ரேடார் கருவிகள்லாம் வச்சு இவங்க தொடர்ந்து பயங்கரமான பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து இந்த இதுல வந்து இந்த ஷேப்ல நதி ஓடி இருக்கிறது உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நதி வந்து 200ல இருந்து 700 மீட்டர் நீளம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இதோட அகலம் மட்டுமே. அப்ப நீளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 64 கிலோமீட்டர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய நதி எப்படி இத்தனை நாளா கண்ணில் படாம இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியும் உலக மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதற்கான பதில்கள் ஆராய்ச்சியாளர்கள் தேடிட்டே இருக்காங்க. நீங்க என்னைக்கு தேடி கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட சொல்றீங்களோ அன்னைக்கு தான் அவங்களும் ஓகேப்பா இவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்ப இந்த நதி எப்படி வந்து பழங்கால மனிதர்கள்லாம் வந்து முதுமக்கள் தாலியில வச்சு ரொம்ப அடியில புதைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மணல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால மாற்ற சூழ்நிலையினால அடியில இருக்கிறது தெரிய வரும்ல, அந்த மாதிரி இந்த ஆறுமே மனதிற்கு அடியில புதைந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றை அவங்க சொல்றாங்க. இங்க இருந்துதான் நம்ம மக்கள் வெகுண்டு எழுந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அது எப்படிப்பா ஒரு ஆறு காணாம போகும், வடிவேலு கிணத்தை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆறை எப்படி காணாம போகும், என்ன கதை சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கவும், ஆறு இந்த இடத்துல ஒண்ணு இருந்தது உண்மைதான், அது பல்வேறு விதமான புயல்கள், இயற்கை சீற்றங்கள், நிலநடுக்கங்கள் என்ன அடிக்கி சொல்லிட்டே வர்றாங்க மக்களை நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது உண்மைதான், தயவுசெய்து நம்புங்க அப்படின்று ரொம்ப ஆழமா சொல்றதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான கூற்றுகள்லாம் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி இந்த ஆறு இருந்தது உண்மைதான், அது வந்து தானாவே மூடப்பட்டு விட்டது அப்படிங்கிறது உண்மைதான். அப்ப கண்டிப்பா வந்து இந்த ஆறு வழியாதான் பிரம்மாண்டமான கல்களை எடுத்துட்டு வந்து, அதாவது ஒரு கல் 10 டன் வெயிட் இருக்கு அப்படின்னா அந்த 10 டன் வெயிட் இருக்கக்கூடிய அந்த கல்லையும் இவங்க என்ன பண்றாங்க, உருளை அடியில வச்சு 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 கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த பிரமிடை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. இன்னொரு முக்கியமான கூற்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரமிடு கட்டு முடிக்கப்பட்ட காலம் என்பது கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பிரமிடும் இங்க இருக்கு. அது போக 31 பிரமிடுகள் இருக்கு. நம்ம எல்லாம் பாக்குறப்ப 3 பிரமிடு தான் காமிப்பாங்க. அப்ப 3 தான் இருக்க மாட்டிருப்பா, மற்றதெல்லாம் எல்லாட்டிருப்பா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவங்க 31 பிரமிடு இருக்கிறதா சொல்றாங்க. அது உண்மைதான். இந்த கிசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரமிடு தான் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமானது, மிக எல்லாராலையும் பேசக்கூடிய அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த பிரமிடெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கற்கள் எல்லாம் அந்த நதியின் பக்கத்துல இந்த இடம் இருந்ததுனாலதான் இப்படி எல்லாம் கட்ட முடிஞ்சதுங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. உலக அதிசயங்கள் ஒன்னா இந்த பிரமிடு அப்படின்ற மாதிரி நம்ம அதை பத்தி அடுத்த வீடியோ பார்ப்போம். ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரமிடு கட்டப்பட்டது என்ன அப்படிங்கிற மர்மம் வந்து இருந்துட்டே இருந்துச்சு. இப்ப அதற்கான விளக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கப்படுது, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாகிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கல்களை எடுத்துட்டு வர்ற அந்த ஆறானது எவ்வளவு ஆழமா இருந்திருக்கும், அதோட அகலம் இவங்க சொல்லிட்டாங்க இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ அப்பேற்பட்ட ஆறு ஒட்டுமொத்தமா 4000 வருஷத்துல காணாம போயிருக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி கொண்டு வந்து கரெக்டா இந்த இடத்துல நிப்பாட்டி இந்த கல்லெல்லாத்தையும் எடுத்து வந்தாங்க அப்படிங்கிறலாம் இன்னும் சரியாக தெரியப்படலை. தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிப்பாங்க. அப்போ ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு போச்சு. என்ன போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நதியின் மூலமா தான் இவங்க இந்த பிரமிடை கட்டியிருக்காங்க. போக்குவரத்துக்கு நதியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. பிரம்மாண்டமான கப்பல்களை பயன்படுத்தியிருக்காங்களா இல்ல கட்டைகளை வச்சு பயன்படுத்தினாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த கல்லெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்ப எகிப்து பிரமிடு இப்படித்தான் கட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவங்க வர்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் நம்ம தஞ்சை பெரிய கோயில் எப்படி கட்டப்பட்டது, அங்க இருக்கக்கூடிய கட்டுமானம் எப்படி நடந்தது, சுத்து வட்டாரத்துல அந்த கற்கள்லாம் கிடையவே கிடையாது, அதை எப்படி கொண்டு வந்து இப்படி வச்சாங்க, 10 டன் கல்லுக்கே இந்த அளவுக்கு ஆச்சரியமா பாக்குற இவங்க 80 டன் கல்லை கொண்டு போய் மேல வச்சாங்க அப்படின்றத விஷயம் உலக நாடு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அப்படின்னா அது எப்படி அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்க. அப்ப இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத உலகத்திலேயே மிக சிறந்த அதிசயமா இருக்கக்கூடிய பெரிய கோயில் எப்படி கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுமையான ஒரு விரிவாக்கம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இது வரைக்கும் இவங்க கண்டுபிடிச்சு சொன்னது எல்லாமே ஆதாரம் இல்லை, இவங்களா யூகிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மணல் மேடுகளை அமைச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் தான் அதை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு யூகமா தான் அதை சொல்றாங்களே தவிர இப்படித்தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்ற அளவுக்கு இவங்ககிட்ட எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. அது இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இப்படித்தான் பண்ணியிருக்கணும், இதை விட்டா வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த மாதிரியான தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டாக்குமெண்ட்ரியா டிஸ்கவரி சேனல் மற்ற சேனல்கள்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி யானைகளை கொண்டு வந்து இழுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யானைகளுமே அந்த அளவுக்கு பெரிய கல்லாம் இழுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. இந்த மாதிரி தொடர்ந்து தஞ்சை பெரிய கோயிலை பத்தின நிறைய மர்மங்கள் இருக்கு. அதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரொம்ப உதவியா இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.